சிறு முதலீட்டாளர்களுக்கு நான் ஏன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பரிந்துரைக்கிறேன்? எல்லாரும் வாங்க, ஜீரோதால அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க, ஷேர் ட்ரேடிங் ரொம்ப ஈஸி, பணம் ஈஸியா பண்ணிடலாம், யார் வேணா இன்வெஸ்டர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நான் ஏன் சிறு முதலீட்டாளர்களை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பக்கம் போங்க, ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் வர வரைக்கும் ஒரு சேஃப் ஜேர்னியை வச்சுக்கோங்கன்னு சொல்றேன். இந்த கேள்வி உங்களில் பலருக்கு வரலாம். நான் பார்த்த வரைக்கும் முதலீட்டு கருத்து பரிவர்த்தனைகள் மூலமாக முதலீடுகள் ஷேர்ஸ்ல நடக்குது. ஒருத்தர் பத்து ஐடியா சொல்லலாம், பத்து ஐடியால ரெண்டு ஐடியா கிளிக் ஆகும், எட்டு ஐடியா ஃபெயில் ஆயிடும். ரொம்ப கெட்டிக்காரனா இருக்கிறவன் நாலு ஐடியால சரியா இருப்பான், ஆறு ஐடியால தப்பாயிடும். ஸோ இப்படி ஒரு சிறு முதலீட்டாளர் பல பேர்கிட்ட ஐடியாஸ் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டாலே ஐம்பது ஐடியா வந்துடும். இந்த ஐம்பது ஐடியால இருந்து அவங்க பத்து ஐடியா செலக்ட் பண்ணணும், அல்லது இருபது ஐடியா செலக்ட் பண்ணணும். அந்த இருபது ஐடியாக்குள்ள எந்த ஐடியால எவ்வளவு பணம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். முக்கியமா தப்பான ஐடியால அதிக பணத்தையும் சரியான ஐடியால குறைவான பணத்தையும் அவங்க போடுவதை தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லைங்கிறது அனுபவம் எனக்கு சொல்லி கொடுத்த பாடம். சார், நான் ஸ்டாக் புரோக்கர் கிட்ட அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டேன், ஓபன் பண்ணிட்டு என் யூசர் நேம் பாஸ்வேர்டை இன்னொருத்தர்ட்ட கொடுத்துட்டேன், அவரே பார்த்து எல்லாத்தையும் எனக்கு வாங்கி கொடுத்துறாரு அப்படின்னு நீங்க சொல்லலாம். அவரும் நாலு பேர்கிட்ட கேட்டு இதே ப்ராசஸ் பண்ணி தான் தன்னுடைய இருபது ஐடியாவுக்கு வராருன்னு வச்சுக்கோ. நீங்க சொந்தமா செய்யக்கூடிய அதே தவற அவரும் செய்யலாம் இல்லையா? அந்த தவறு உங்கள் தவறாகிவிடும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்மால் இன்வெஸ்டர், ஸ்மால் இன்வெஸ்டர்னா ஒரு லட்சத்துக்கு கீழே கேபிட்டல் வச்சு ஆரம்பிக்கக்கூடியவங்க. ஓகே, ஒரு ரீசனபிள் சைஸுக்கு வருகிறார் என்று சொன்னால் ஐம்பது லட்சம் வரும்போது அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த ஒரு லட்சத்துக்கு கீழே உள்ள இன்வெஸ்டர் ஐம்பது லட்சம் வர்ற வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு சேஃப் ஈகோ சிஸ்டம்ல அவர் இன்வெஸ்ட் பண்ணணும். தேர்வுகள் அவரை ரொம்ப பாதிக்க கூடாது. நஷ்டம் வருவதை எல்லா வகைகளும் நம்ம தவிர்க்கணும். லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய தைரியத்தை அவர் பெற வேண்டும். ஸ்டாக் மார்க்கெட் கீழே வரும்போது ஒரு புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டை அல்லது ஒரு எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட்மெண்ட்டை அவர் பண்ணணும். மார்க்கெட் ரொம்ப கீழே வரும்போது பயப்படுறதுக்கு பதிலாக, அச்சப்படுவதற்கு பதிலாக அவர்கிட்ட கொஞ்சமாவது பேராசை வளர வேண்டும். அந்த பேராசை மார்க்கெட் கீழே இருக்கும்போது அவரை ஒரு தொகையை மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ண செய்யணும். இதெல்லாம் செஞ்சாக்கா இந்த ஸ்மால் இன்வெஸ்டருடைய பயணம் ஸ்டெடியா ஒரு லட்சத்துக்கு கீழே உள்ள கேபிட்டல் இருந்து ஐம்பது லட்சத்தை நோக்கி போகும். ஒரு லட்சம் டு ஐம்பது லட்சம் பிப்டி டைம்ஸ். அதை உடைச்சி தான் நான் என்ன பண்ணேன், மைல் ஸ்டோன்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டை கிரியேட் பண்ணேன்.
ஐம்பது மடங்கு போறதுக்கு போல ரெண்டு ரெண்டரை மடங்கு முதல்ல போங்க, அங்கேருந்து மறுபடியும் டபுள் பண்ணுங்க, அங்கேருந்து மறுபடியும் டபுள் பண்ணுங்க. ஸோ ஒரு ஒரு டபுளுக்கும் எவ்வளவு நாள் ஆகணும் அப்படின்ற ஒரு இலக்கை செட் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இன்வெஸ்டர் ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ்ல பணத்தை டபுள் பண்ண முடியும். ஒரு சராசரி நடுத்தர வர்க்கத்தின் பர்சன் வந்து ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ்ல பணத்தை டபுள் பண்ணா it's a good performance. First five to six இயர்ஸ்ல டபுள் பண்ண ஒருத்தர் கத்துக்கணும், அதுல தன்னை ப்ரூவ் பண்ணிக்கணும். தன்னை ப்ரூவ் பண்ணும்போதே என்ன ஆவார்னா, அவரு மூன்றாவது கட்ட வளர்ச்சிக்கு தயாராகிறார். என்ன பண்ணுவார்னாக்கா இன்னும் கான்பிடன்ஸோட இன்வெஸ்ட் பண்ணுவார். மார்க்கெட் கீழே வந்தா என்ன செய்யணுங்கிற தெளிவோட இருப்பார். தன்னுடைய சேமிப்பு விகிதம், that is அவர் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னா இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் சேவ் பண்றாருன்னா இன்னொரு காலகட்டத்தில் இன்னொரு ஐநூறு ரூபாய் சேவ் பண்ண முடியுமான்னு பார்ப்பார். உடனே பத்தாயிரம் ரூபாயில ரெண்டாயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியுமான்ற கணக்கு போகாதீங்க. நான் ஜஸ்ட் ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் சொல்றேன். அந்த நம்பரை நீங்க உங்க சக்திக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி வச்சு பொறுத்துக்கிங்க. ஒரு உதாரணத்துக்கு இந்த பத்தாயிரம் ரெண்டாயிரம் அப்படின்ற எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஸோ சேவிங்ஸ் ஓரியன்டா போறாரு, இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்டாவே இருக்காரு. முக்கியமா ஒரு விஷயங்க, மியூச்சுவல் ஃபண்ட் பக்கம் போறவன் ட்ரேடிங் பண்ண மாட்டான். ஒருத்தன் ட்ரேடிங் பண்ணலனாலே அவன் லாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வெகுவாக குறைந்து விடுகின்றன. ஏன்னா ninety nine point nine percent of the traders lose money. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல எல்லாரும் பணம் பண்ணாங்க, அது நூற்றில் ஒரு ஆண்டு. மற்ற தொண்ணூத்தி ஒன்பது வருஷமும் நம்ம ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். லாஸ்ட் இயர் எடுத்துங்க, எவ்வளவு பேர்னால ஈஸியா ட்ரேடிங்ல பணம் பண்ண முடிஞ்சது சென்ற நிதி ஆண்டுல? உண்மையை நெஞ்சு தொட்டு சொல்லுங்க, கஷ்டமா தானே இருந்தது. இந்த இயர் அதை விட கஷ்டமா இருக்கும். ஆனா ஒரு இன்வெஸ்டரா இருக்கிறவன் லாஸ் பண்ண மாட்டான், அல்லது ரொம்ப ஸ்மால் லாஸ் தான் பண்ணுவான். அப்படிப்பட்ட தேர்வுகளை மியூச்சுவல் ஃபண்ட்ல ஈஸியா ஒருத்தருக்கு பண்ணி கொடுத்து அவங்களை கைட் பண்ணி படிப்படியா அவங்க கார்பஸ் வளர்வதற்கு உதவ வேண்டும், அதுக்கு வழிவகுக்க வேண்டும். அதுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் சரியானதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் சார் ஷேர்ல எஸ்ஐபி பண்ணக்கூடாதா அப்படின்னு கூட கேட்கலாம். பண்ணுங்க. தேர்வு தவறுகள் வராமல் உங்களால செய்ய முடியுதா அப்படிங்கிறத முதல்ல பாருங்க. எங்கேயாவது ஒண்ணு ரெண்டு ரொம்ப பெரிய மிஸ்டேக்ஸ் வந்துச்சுன்னா உங்க கான்பிடன்ஸையே குலைச்சிரும். அந்த ஒன் ஆர் டூ மிஸ்டேக்ஸ் உங்களை மார்க்கெட் விட்டே வெளியே அனுப்பிச்சிரும். அதெல்லாம் நடக்காம இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் மியூச்சுவல் ஃபண்ட்ல அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. Sir, mutual fund investment manager சில தவறுகளை செஞ்சா கூட அது ஓவரால் பிக்சர்ல டெசிமலுக்கு போயிடும். Point five percent, one percent, அதுக்கு மேல இருக்காது. ஸோ நம்முடைய முதலீட்டு பயணம் ஒரு சேஃப் வெஹிக்கிள் நடக்குதுங்கிற கான்பிடன்ஸை மியூச்சுவல் ஃபண்ட் நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். ஆனால் அதே பயணத்தை ஒவ்வொரு ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ நமக்கு கொடுக்குமாங்கிறது கேள்விக்குறி. அந்த போர்ட்ஃபோலியோவை நம்ம சரியான முறையில உருவாக்கி இருக்கோமா அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்விக்குறி. ட்ரேடிங்ல வர லாஸ் நம்மளை பாதிக்கும் அப்படிங்கிறது ஒரு மூன்றாவது கேள்விக்குறி. இந்த மாதிரி கொஸ்டினபிள் இன்வெஸ்டிங்கை வந்து தவிர்த்து விட்டு கேள்விக்குறிகள் எல்லாம் விலக்கிட்டு ஒரு முதலீட்டு விடையோடு ஒரு பயணத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கு mutual funds useful. Sir, mutual fund சிஸ்டம்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ட்ரேடிங்கோட அது பெட்டரா தான் இருக்கும். நஷ்டம் வந்து எஃப்என்டோல மேல மேல பணம் போடுறத விட அது பெட்டரா தான் இருக்கும். பணத்தை ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ்ல டபுள் பண்றதற்கு அது நிறைய வாய்ப்புகளை கொடுக்கும். ஆனால் சும்மா ஒரு லம்சமா போட்டு அஞ்சு வருஷத்துல டபுள் ஆகுமானா நிச்சயமா ஆகாது. ஒரு எஸ்ஐபி பண்ணணும், அப்பப்போ மார்க்கெட் கீழே வரும்போது லம்சம் பண்ணணும். எப்போ மார்க்கெட்ல ரொம்ப பயம் இருக்கோ அப்ப இன்வெஸ்ட் பண்ணணும். எப்போ மத்தவங்க எல்லாம் பயப்படுறாங்களோ அப்ப நீங்க தைரியமா இருக்கணும். துணிவை காட்ட வேண்டும். அதுதான் உண்மையான துணிவு. அப்படிப்பட்ட ஒரு உண்மையான துணிவோடு நீங்க உங்களுடைய முதலீடுகளை மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக பண்ணி ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ்ல எப்படி டபுள் பண்றான்ற அந்த வாய்ப்புகளை தேட வேண்டும். ஜீரோ டு ஃபிஃப்டி லேக்ஸ் ஒரு இன்வெஸ்டர் அதை பண்ணும்போது அவங்களுக்கு என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல பண்ணணுமா ஸ்டாக்ல பண்ணணுமாங்கிற அந்த ஆப்ஷன் அவங்கள்ட்ட இருக்கும். நிறைய பேருக்கு நான் இது வரைக்கும் ஷேர்ல பண்ணிட்டேன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ப்ராஃபிட் பண்ணேன், டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டில கொஞ்சம் ப்ராஃபிட் பண்ணேன், இப்பதான் கொஞ்சம் லாஸ் ஆயிருக்கு, அடுத்த வருஷம் சரியாயிடும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒருத்தரும் சுய பரிசோதனை பண்ணிக்கணும். நீங்க எடுத்த டிசிஷன்ஸோட குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். உங்களால சொந்தமா முடிவெடுக்க முடியுதா அப்படின்ற கேள்வியை கேட்டுக்கணும். நீங்க இன்னொருத்தரை பார்த்து காப்பி அடிச்சா அவர் ஃபெயில் ஆக மாட்டாரா இல்ல சக்சீட் ஆறாராங்கிறது உங்களுக்கு தெரியுதாங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்படி காப்பி அடிச்சு பண்றது எந்த அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜியா இருக்குன்ற கேள்வியை நீங்க கேட்டுக்கணும். இந்த கேள்விகள் எல்லாமே உங்களுக்கு சரியான ஒரு பாதையை வழிகாட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பாதையில மைல் ஸ்டோன்ஸ் இருக்கணும். மைல் ஸ்டோன்ஸை நீங்க அச்சீவ் பண்ணணும். அச்சீவ் பண்ணிட்டு அடுத்த மைல் ஸ்டோனை நோக்கி போகணும். நான் டபுள் பண்றது அப்படிங்கிறதா மைல் ஸ்டோன்லயே வச்சிருக்கேன் பிராடா. அப்படின்னா எவ்ரி ஃபைவ் இயர்ஸ்க்கு நீங்க ஒரு மைல் ஸ்டோனை கிராஸ் பண்றதுக்கு என்ன வழிங்கிறது தேடணும். அந்த ஒரு தேடல்ல நிச்சயமாக நாங்கள் துணை நிற்போம். யாருக்கெல்லாம் ஆர்வம் இருக்கோ அவங்களுக்கு நிச்சயமா சொல்லிக் கொடுப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.